மதத்தின் பேரிலும் எனக்கு சொல்லிட்டாங்க. அவர் வந்து ஒரு அம்பேத்கரியவாதி. இதுவரையில் எந்த அம்பேத்கரியவாதியும் உச்சநீதிமன்றம் வந்தாங்களா சொல்லக்கூடிய பட்டியல் இவர் வந்து ஒரு அம்பேத்கர், இவர் வந்து புத்த மதத்தை தனியவர். அவரே அவங்க குடும்பம் தான் மகாராஷ்டிராவில் பட்டியல் இருந்தவர்கள் அது இருப்பாங்க. அதனால வந்து சொல்றாரு, நான் என்னை பொறுத்தவரையில எந்த மதத்துக்கும் நான் விரோதி அல்ல, நான் செக்குலர், நான் வந்து மதச்சார்பினை கடைபிடிப்பவன் அதை சொல்லி தெளிவுபடுத்துறேன். அப்ப கூட அப்ப சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா அதுல சொல்றாரு, அந்த பத்திரிகையில பார்த்தா அவரு என்னன்னா எல்லா வினைக்கும் எதிர்வினை இருக்கும் என்பது நியூட்டன் தியரி அவர் சொல்றாரு. அப்படின்னா நியாயப்படுத்துறாரு. எல்லா வினைக்கும் எதிர்வினை இருக்கும், இது இந்த எதிர்வினை சமமாக இருந்தா நாங்க கொஞ்சம் கூடுதலா இருக்கு அப்படின்றாரு. நீங்க என்ன எதுக்காக பார்க்கணும்னா இந்த செய்திகளை தொகுத்து சொல்லும் போது இதை தான் பார்க்கணும். இது நடந்த உடனே இப்ப 6ஆம் தேதி நடக்குது, நடந்து இந்த செய்தி நடந்த உடனே இதை வந்து நமக்கு நிறைய பேருக்கு என்னன்னா செருப்பை தூக்கி அடிக்க முயற்சி செய், செருப்பை தூக்கி அடிச்சாங்க. நீங்க வீடியோ வந்தாச்சு, பிபிசியில எழுதியிருக்காங்க, பிபிசியில. அதனால தூக்கி எறிஞ்சாங்க, மேல படல, அதாவது செருப்பு அந்த சேரனுடைய பக்கத்துல போய் பட்டிருக்கு, அவ்வளவுதான். ஆனால் அந்த நேரத்துல இந்து பத்திரிகைகள் கூட வந்திருக்கு, சிவம் சிங் என்பவர் தன் வழக்கு ஏதோ மென்ஷன் பண்றாரு, அவருக்கு டிஸ்டர்ப் ஆகுதுன்றான், you was ரேட்டில்டுன்னு போடுறான். ஆனால் தலைமை நீதிபதி ரேட்டில் ஆகல. அவர் சொல்றாரு அது கடக்கட்டும், நீங்க வழக்கு நடத்துங்கன்ட்டார். ஆக்சுவலி அது வந்து உண்மையில வந்து அவருடைய தலைமை நீதிபதியினுடைய உயர்ந்த பண்பை காமிக்குது. அது மட்டும் இல்ல, இது ரிஜிஸ்டர் அவங்க புகார் பதிவு செய்யணும், வழக்கமாக புகார் பதிவு செய்யணும். அது அதையும் செய்ய வேண்டான்ட்டார். அதுக்குள்ள அடுத்ததெல்லாம் வரலாம். இதுல என்னன்னா, இதுல அவர் வந்து வழக்கு பதிவு செய்ய வேண்டாம்னா கூட காவல்துறையே வழக்கு பதிவு செய்யலன்றதான் கேள்வி. இப்போ ஐயா கூட கூட பேசியிருந்தேன், உங்களுக்கே தெரியும், ஒரு காக்னைசபிள் அஃபென்ஸ். யாருன்னா காவல்துறைக்கே போய் வழக்கறிஞர் கூட சொல்லலாம், என்ன இது வந்து ஒரு காக்னைசபிள் அஃபென்ஸ். இதை இப்படி ஒரு நடக்கும் போது இதுல சம்பந்தப்பட்டவர் வந்து பெருந்தன்மையா விட்டுட்டா கூட, சப்போஸ் மகாத்மா காந்தி உயிர் போச்சுட்டான்னு வச்சுங்க, சொல்லுவார் போலீஸ் பேர்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க வேணாம்னு. கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா? இல்லையா? அதாவது இந்த குற்றம் இருக்கு பாருங்க, பாலியல் வன்கொடுமை அல்லது கொலை, இந்த மாதிரி விஷயம்லாம் நீங்க சம்பந்தப்பட்டவங்களே கூட புகார் கொடுக்காட்டி கூட இது குற்றவியல் வழக்காக பதிவு செய்யப்படணும்.
சப்போஸ் நான் நினைக்கிறேன் வேண்டாம், எங்க வீட்டுக்கு ஒரு கொலை நடக்குது, ஏதோ ஒரு காரணத்துக்காக வேண்டான்ற, இதனால எனக்கு மீண்டும் பாதிப்பு வரலாம், அல்லது எனக்கு அவன் பணம் கொடுத்து சரி பண்றான் அப்படின்னு இருக்கலாம். அது என்ன காரணம்? இதுல இந்த வழக்கு பதிவே பண்ணப்படல. காவல்துறையில அவரை கூப்பிட்டு போயிட்டு ஒரு 3 மணி நேரம் விசாரிச்சு அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு டீ காஃபி பிஸ்கெட் எல்லாம் கொடுத்து என்ன அமிச்சாங்கன்ற. அவருக்கு ஒரு எந்த வழக்குமே அவருக்கு பதிவு செய்யப்படவே இல்லை. வழக்கு பதிவு செய்யணும் தான் சொல்றேன், சிறையில கூட அடைக்கணும் இல்லை, விசாரித்து தண்டனை கொடுக்கணும் என்னன்றத. அந்த ப்ராசஸே இதுக்கு நடக்கல. இதுல ஒயரோட சித்தார்த்த வரதராஜன் வந்து ஒரு சின்ன வீடியோ போட்டிருந்தார், அதை நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். இதையே ரிவர்ஸ்ல பாருங்க. இதுலயே ரிவர்ஸ்ல ஒரு இஸ்லாமிய இளைஞன் நீதிபதி சந்திரசூட் தலைமை நீதிபதியின் பேர்ல செருப்பு தூக்கி வீசுகிறார். நீங்கள் பாபர் மசூதி தீர்ப்பில் நீ இப்படிதான் எழுதியிருக்க தப்பா அப்படின்ட்டு. என்ன நடந்திருக்கும்? நான் அதை ரைட்டுன்னு நம்ம சொல்ல, அது சரியான வழிமுறை அல்ல, ஆனா என்ன நடந்திருக்கும்? உடனே இப்போ இதுல மோடி கூட 8 மணி நேரம் ஆச்சு. எதுக்கு இதை கண்டித்து அவர் வந்து பதிவு போடுவதற்கு 8 மணி நேரம் ஆச்சு. மீதி யாரும் உள்துறை அமைச்சரோ அல்லது வேறு அமைச்சர்களோ வாயே திறக்கல. இன்னும் கேட்டா இன்று இந்த விடுதலையில குமரேசன் அவர்கள் ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு, அதுல புடிச்சிருக்காரு. இந்த 8 மணி நேரம் பொறுத்து போட்ட மோடியுடைய பதிவு இருக்கு பாருங்க. அதை வழக்கமா ஒரு ஆயிரக்கணக்கானவங்க ரீட்வீட் பண்ணுவாங்க, இதை அப்படிலாம் பண்ணல, லட்சக்கணக்கானவங்க ரீட்வீட் பண்ணுவாங்க சங்கிகள். ஏன்னா அந்த டெக்னாலஜியில நம்மளாம் அவன அவளை ஒண்ணும் பண்ண முடியாது, காசு வச்சிருந்தா எல்லாம் இருக்கு. ஆனா இந்த விஷயத்துல வந்து எதுவுமே நடக்கல. அப்போ இதுல இந்த செய்தி என்ன, நான் அப்போ இதைதான் நம்ம வித்தியாசப்படுத்தி பார்க்கணும். அதை இதை வந்து வரதராஜன், சித்தார்த்த வரதராஜன் சொல்றதுதான் பார்க்கணும். அது இந்த நேரத்துல இன்னும் கூட ஒரு சொல்றாங்க, நம்ம கட்சி இருக்காங்க, இங்க ஒரு தலைமை நீதிபதியா இருந்து அங்க போனாரு. அவர் பாருங்க, அவங்க சொல்றாரு எரிஞ்சது தப்பு, ஆனா கவாய் பேசுறது தப்பு. என்ன பாத்தீங்களா? இல்ல கவாய் என்ன பேசுறாரு? அதாவது விஷம்ன்றது இதுதான் விஷம். ஏன்னா ஏன் உங்களுக்கு அந்த தகவல் சொல்லணுன்றதுக்காக நான் ஒரு பேட்டியில சொன்னேன். கட்ஜு அவர்கள் இங்க இருந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போன உடனே 2006 கலைஞர் அவர்கள் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராவதற்கு அவசர சட்டம் போடுறார். உங்களுக்கு தெரியும், அவசர சட்டத்துக்கு வாழ்க்கை 6 மாசம். உடனே இல்ல, அவங்க நேரா இந்த ஹைகோர்ட்டுக்கே வர மாட்டாங்க, நேரா சுப்ரீம் கோர்ட் தான் போவாங்க. சுப்ரீம் கோர்ட்ல போய் தடை வாங்கிடுறாங்க. அந்த சட்டம் வந்து அதோட செத்து போகுது.
அப்புறம் அரசாணை தான் இருக்கு. அந்த சட்டத்துக்கு தடை கொடுத்ததுல ஒருத்தர் இவர் யாரு? கட்சி. அதுக்காக தான் அவர் என்ன சொல்றாரு, என்னங்க சொல்லணும், இதுல என்ன சொல்லணும், இதை கண்டிக்கிறேன்னு சொல்லணும். இதுல கண்டிக்கிறேன்ற ஒரு வார்த்தை, ஒரு லைன். ஆனால் கவாய் பேரின் வரிசை 5 லைன் கட்சியினுடைய அறிக்கையில் இவர் இப்படி எல்லாம் பேசியிருக்க வேண்டாம், அதுக்கு வழக்குக்கு சம்பந்தம் இல்லாதது. இவர் இங்க இருக்கிறப்போ நான் லாயரா இருந்தேன். இவர் கோர்ட்ல இவர் கேட்டு பாருங்க, அவர் கோர்ட்ல பேசுறதும் அதிகமா இருக்கும் சட்டத்தை விட. அது எல்லாருக்குமே இங்க ஒரு மனுஷன்னா இங்க நடக்க என்ன கேட்டார், அது கூட தப்பா சொல்லு. ஏன்னா இதை கண்டிக்கிறதுல கூட அவங்க கிட்ட ஒரு நேர்மை இல்லைன்னு பாக்குறேன் இந்த விஷயத்துல. எனவே தான் இதுல வந்து இந்த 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 விஷயத்தை வந்து அவர் சீஃப் ஜஸ்டிஸ் வந்து புறந்தள்ளி விட்டு போனாலும் நாம் சொல்லணும் அப்படின்றது. இதுல முக்கியமான செய்தி என்னன்னா இங்க எல்லாம் சொன்னாங்க. இதுக்கான காரணம் என்ன? இது இப்படி நினைச்சு பாருங்களேன், 34 பேர் ஹைகோர்ட் அந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜுங்க. அதுல ஒரு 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 10 பேர் இல்லை, அவங்களுடைய 22%, 5 7 22% வந்து எஸ்சி எஸ்டி ஜட்ஜி இருக்காங்கன்னு வச்சுங்களேன். இது நடக்குமா? அது கிடையாது. 1950லிருந்து இந்த தகவலை ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம சொல்லணும். இன்றைய தேதி வரையில மொத்தம் பட்டியல் இனத்தவர்கள் நீதிபதி ஆனது கவாய் உட்பட 7 பேர். இந்த நேரத்துல போய் தலையை கவுண்ட் பண்ணா ஒரே நேரத்திலேயே 34 பேர்ல 10-15 பேர் பிராமணர் இருப்பாங்க, ஒரு 5-6 பேரு யாரு? வைசியா. அந்த வைசியாஸ்னா அந்த மார்வாடிஸ், இந்த வடக்கே இருக்கக்கூடிய பனியாஸ் இருப்பாங்க. இது வந்து பண்ணி உத்தரவு போட்டாரு, எதை சிபிஐ விசாரிக்கன்ட்டு. நான் அவர் உண்மையில சிபிஐ விசாரணை போட்டா கூட தப்பு இல்லை, எனக்கு ஆட்சேபணம் இல்லை. ஆனா இங்க வக்கீல்கள்லாம் தெரியும், உங்களுக்கு ஒரு வழக்கு வருதுன்னா மெயின் பிரேயரும் இன்ட்ரி பிரேயர் ஒன்னா இருந்தா அன்னைக்கே கொடுக்க மாட்டாங்க. ஒண்ணு நம்ம வக்கீல் என்ன சொல்லுவாரு, சார் அதே பிரேயர் எப்படி கொடுக்குறீங்க, அப்புறம் வீட்டுல என்ன இருக்கு, கேட்டுட்டு தானே கொடுக்கணும். எதிரியை கேட்டு இங்க இருக்கக்கூடிய நீதிபதி செந்தில்குமார் கேட்காம கொடுத்தாருன்னு சொல்றாரு, ஆனா அவர் கொடுக்குறாரு. அது வேற, அவர் தான் இவிஎஸ் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தவர், இவிஎஸ் தீர்ப்பையும் வழங்கியவர் வச்சுங்களேன். நான் எதுக்காக நான் சொல்றேன்னா, எண்ணிக்கை முக்கியமானது. அவங்க இது வரைக்குமே 7 பேர் தான் என்ன பாருங்க, 1950லிருந்து இன்றைய வரையிலே எஸ்சி ஒரே ஒரு ஆள் தான், 10% இருக்கக்கூடிய எஸ்சி ஒரே ஆள் தான். பிசி நிலைமை இதே தான், பெரிய வித்தியாசம் எல்லாம் கிடையாது, கிட்டத்தட்ட அதான். பெண்கள் நிலைமை இன்னைக்கு அடுத்த சீஃப் ஜஸ்டிஸா வர போறாரு. அவர் சொல்றாரு, ஒரு மனு போடுறாங்க, வக்கீல்கள்லாம் மனு போடுறாங்க, பெண் வக்கீல்லாம், எங்களுக்கு சேம்பர் அலாட்மெண்ட்ல எங்களுக்கு ரிசர்வேஷன் கொடுங்க, எங்களுக்கு ஒதுக்கீடு கொடுங்க.
பெண்கள் தான் இப்ப முன்னேறிட்டீங்களே அவர் சொல்றாரு. இல்லைங்க, தயவு செய்து பாருங்க, இன்னைக்கு இல்லையே லைவ்ல பாருங்க, பெண்கள் தான் முன்னேறிட்டீங்களே நீங்க. இன்னைக்கு ஜுடிஷியரியில எங்க சபார்டினேட் ஜுடிஷியரி கூட எங்க தமிழ்நாட்டுல கேரளா வடக்க கிடையாது. இங்க 235 பேர் இப்ப எடுத்தாங்க டிஸ்ட்ரிக்ட் ஜுடிஷியரி, அதுல 140 பேர் இருக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டுல கேரளா. இதுதான் இன்னைக்கு இருக்கு அந்த எண்ணிக்கையில. அவர் சொல்றாரு ஹைகோர்ட் சுப்ரீம் கோர்ட்ல நாகரத்னம்மா இப்ப அவங்க கடைசியா ஒருத்தரை கேள்வி பாஞ்சோலிய எலிவேட் பண்ணாங்க பாருங்க, குஜராத்ல இருந்து எலிவேட் பண்ணப்ப அவங்க அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சதுக்கான காரணமே இவங்களுக்கு சீனியரா இருக்கக்கூடிய 3 பெண் நீதிபதிகள்ல ஒருத்தர் கூட நீங்க எலிவேட் பண்ணல. ஏன்னா உச்ச நீதிமன்றத்துல இன்னைக்கு ஒரே பெண் நீதிபதி தான் இருக்காங்க. அது தெரியல யாருக்கு, இப்ப இருக்கக்கூடிய நீதிபதி சூரியகாந்த் அவர்களுக்கு. இவங்கெல்லாம் எப்படி பாருங்க, பெண்கள் உரிமைக்காக என்ன நடக்கிறீங்க நீங்க? நீங்க நமக்கு அதை பார்த்த உடனே நமக்கு தோணுது, ரொம்ப டிஸ்மிஸ் பண்றதுக்கு போயிட்டு சரி நோட்டீஸ் ஆர்டர் பண்றாங்க, கடுமையான வார்த்தைகளை உபயோகப்படுத்தி பெண்களுக்கும் ஆண்களும் சமமாக இருக்காங்க என்று சொல்லிவிட்டார். கண்ணுக்கு முன்னாடியே தெரியுது உச்ச நீதிமன்றத்துல அந்த அம்மா ஒண்ணுதான் இருக்கு. பாஞ்சோலி இருக்காங்கல்ல, இன்னைக்கு குஜராத்ல இருந்து உச்ச நீதிமன்றத்துல 3 நீதிபதிகள் இருக்காங்க. குஜராத் ஜட்ஜோட ஹைகோர்ட் சாங்ஷன் ஸ்ட்ரென்த் 50, தமிழ்நாட்டோட சாங்ஷன் ஸ்ட்ரென்த் சென்னை இங்க தமிழ்நாட்டுக்கு 75, 75க்கு இப்பதான் 2, அவங்க எப்பவுமே 2 3 இருக்காங்க. முன்னாடி ஒருத்தர் தான். இப்போ மகாதேவன் போறதுக்கு முன்னாடி ஒருத்தர் தான், சுந்தரேஷ் போறதுக்கு முன்னாடி ஒருத்தர் தான், அதுக்கு முன்னாடி ராமசுப்பிரமணியம் ஒருத்தர் தான், அதுக்கு முன்னாடி பானுமதி ஒருத்தர் தான். ஆனா அவங்க 3 பேர், அதுலயும் 3 பேர்லையும் பர்திவாலா அடுத்து சீப் ஆவார். பர்திவாலாவுக்கு ஆன ஒரு வருஷத்துல இந்த பாஞ்சோலி ஆவார். அதுவும் அவங்களாம் கிட்டத்தட்ட 2 ஆண்டு இருப்பாங்க. எப்படி குஜராத்ல இருந்து நீங்க அம்பானி அதானி மட்டும் இல்ல, நீங்க அவங்க தான் எல்லாத்தையும் இவங்க இது பண்றாங்க. பாத்தீங்கன்னா மும்பையில ஏர்போர்ட் திறக்கிறாங்க, யாருன்னா அதானிக்கு தான் கொடுக்குறாங்க. திருவனந்தபுரம் ஏர்போர்ட் அதானிக்கு தான் தராங்க. நம்ம ஊர்ல பரந்தூர் ஏர்போர்ட் வந்தால் அவங்க இருக்கு. இன்னைக்கு காட்டுப்பள்ளியில 6000 ஏக்கர் கொடுத்துருக்கு அதானி. இதெல்லாம் நான் எதுக்காக சொல்ல வரேன்னா, இதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய அடிப்படையான காரணம். அத நீங்க ஒரு பட்டியல் இனத்தை சேர்ந்த நீதிபதிகள் அங்கே கணிசமாக இருந்தார், பட்டியல் இனத்தை பழங்குடியை சேர்ந்தவர்கள் பின்தங்கிய வகுப்பை சேர்ந்தவர்கள் இருந்திருந்தா அங்க இருக்கக்கூடிய எதிர்விளைவு வேறு மாதிரி இருக்கும் அப்படி என்பதுதான் நான் முக்கியமாக இங்க பதிவு செய்யணும். இன்னைக்கு ஒரு இந்த இது இல்லைங்க, இது இது இல்லாமல் இன்னொன்னு ஒரு குமாரதேவன் சொன்னார், அந்த அந்த சீட்டு.
இல்ல இல்ல அது இல்லையே, இதுல இது இல்ல. அவரு அந்த அந்த பக்கம் எங்க இருக்கு? அதாவது என்னன்னா, நீங்க சீஃப் ஜஸ்டிஸ் பேர்ல நீங்க அடிச்ச மாதிரி எல்லாரும் அடிங்கன்னு அதான் பொருள். அது படிச்சு காமிங்க உங்களுக்கு. அதுல அந்த செய்தி என்ன இருக்குன்னா, இத பாருங்க, அவனுக்கு ரோஷம் இருக்கு. ஆனா அவன் என்ன சொல்லி அடிச்சான்னா, அவன் என்ன சொல்லி அடிச்சான்னாங்க, அவன் தூக்கி எறிகிறான்ல, என்ன அடிச்சான்னா, சனாதன தர்மத்துக்கு இப்படி ஒரு இழுக்கு ஏற்பட்டு விட்டது, அதை துடைப்பதற்காக நான் அதை காத்துட்டு இருக்க மாட்டேன், பொறுமையா இருக்க மாட்டேன்னு தூக்கி எறிகிறான். சனாதானத்துக்கு ஏற்பட்ட ஒரு ஒரு இழுக்காக அதை தூக்கி எறிகிறான். இதை தூக்கி எறிகிறான். என்னன்னு அதை பாருங்க. 2026 தேர்தல்ல நாம தான் ஜெயிப்போமா? எப்படி அவ்வளவு உறுதியா சொல்றீங்க? அது பதில். ஐயா, நம்ம ஆசிரியர் ஸ்டாலின், ஆ ராசா, உதயநிதி இருக்காங்க. சனாதானத்துக்கு எதிராக பேசின சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி மேலேயே வடநாட்டு செருப்பு வீசாங்க. சனாதானத்தை கேவலப்படுத்தி நாங்க பேசாத பேச்சா இங்கே ஒரு இந்துவுக்கு கூட அப்படி ரோஷம் வரலையே, அப்ப நாம தான் ஜெயிக்கணும். அப்ப என்ன சொல்றாரு? அவனுடைய ரோஷம் சரியானதான். யாரு தூக்கி எறிஞ்சவனுடைய ரோஷம் சரியானதுன்னு எழுதுறான். வேற என்ன இதுக்கு பொருள்? இங்க இங்க இருக்கக்கூடிய உதயநிதி இப்படி பேசுறது நீங்களே பாருங்க. அத தமிழ்நாட்டை பொறுத்த வரையில் இன்னைக்கு இருக்கக்கூடிய விடுதலையில கூட குமரேசன் பெட்ரோல்ல சனாதானம் தான் என்னன்னு எழுதுறாரு. ஆனா வடக்க சனாதானம் தான் அவனுக்கு புரியல, எனக்கு புரியல என்னன்ட்டு. சனாதானம் என்றால் வர்ணாசிரமம், ஜாதி அமைப்பு, இதை அப்படியே தொடர்வது என்பதுதான் பொருள். அழிக்க முடியாது, இருப்பதை அழிக்க முடியாததுன்றதுதான் பொருளுங்க, எட்டானது அப்படின்றத. அப்போ இத வந்து இத துக்ளக் சொல்றான், அதை வந்து நீங்க வந்து சரிதான். அப்போ இந்த இது இதை கண்டிக்கிறதுல முக்கியமான இதை வந்து பாக்குறது, இதுல வந்து இது மாதிரியான கூட்டங்கள் இருக்குல்ல, இதுல நம்முடைய கோரிக்கை என்னவா இருக்கணும்னா, தொடர்ந்து வந்து நமக்கு உரிய பிரதிநிதித்துவம் இருக்கணும் அப்படின்றதுதான் இருக்கணும். அதுதான் இதற்கான சரியான தீர்வாக இருக்க முடியும். இன்னும் இன்னொரு ரெண்டு செய்திகளை சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். என்னன்னா, தூக்கி எறிஞ்சான் பாருங்க. என்னை பொறுத்தவரை தூக்கி எறிந்தவன் ஒரு கோட்ஸே. ஏன் கோட்ஸேன்னு சொல்றேன்னா, சுட்டாங்க மகாத்மா காந்தியா. சுட்டதுக்கு அப்புறம் ட்ரையல் நடக்குது. விசாரணையில கோட்ஸே என்ன சொன்னா, நான் சுட்டது சரி. நிறைய பாருங்க, குற்றம் செய்வான், குற்றம் செஞ்சுட்டு கேஸ் நடக்கிறப்ப அவன் என்ன பண்ணுவான்னா ரெப்பெண்ட் ஆவான், அவன் திருந்துவான், சொல்லுவான் கோபத்துல பண்ணிட்டேன் தவறு. கோட்ஸே சொன்னா இல்லை, நான் அவரை வேண்டுமென்றுதான் சுட்டேன், ஏனென்றால் அவர் வந்து இந்துக்களுக்கு விரோதமாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லிதான் நான் சுட்டேன், முஸ்லீமுக்கு ஆதரவாக பேசுகிறார் அப்படின்னு சொல்லி அதனுடைய உரைக்கு நீட்ட ஒரு அவனுடைய எழுத்து மூலமாகவே கொடுக்குறான் கோர்ட்ல, அது ஒரு ஆவணமாகவே இருக்கிறது. அதே மாதிரி இந்த தூக்கி எறிஞ்சவன் சொல்றான், அப்படி அவங்க கேட்கிறாங்க, ஏங்க இப்போ நீங்க வந்து இதுக்கு வருந்தறீங்களா? நான் வருந்தவில்லை, நான் மன்னிப்பு கேட்கவும் தயாராக இல்லை. இதாங்க, அதனால தான் அவன் போச்சு. அவன் குறைஞ்சபட்சம் அந்த நேரத்தில் அதை பண்ணிட்டு அதுக்காக நான் வருந்துறேன் அப்படின்னு கூட சொல்ல தயாராக இல்லை. ஆனால் அவர் சீஃப் ஜஸ்டிஸ் வந்து பெரிய மனதாக போறாரு. ஆனால் இவனை பொறுத்தவரை வந்து அவர் ஒரு கோட்சேவாக இருக்கிறான். கோட்சேவை எதிர்த்த இதுக்கு வந்து இப்ப பாத்தீங்கன்னா இன்னைக்கு சனாதானத்துக்கு ஆதரவா சொல்றான். நீங்க அங்க வடநாட்டுல அவனுக்கு ரோஷம் இருக்கு, இங்க வந்து உதயநிதி பேசினா இல்ல நம்ம ஊர்ல இங்க என்னன்னா உதயநிதி மட்டும் இல்லைங்க, நம்ம எல்லாரும் பேசுறோம். யாரு சனாதானத்தை எதிர்த்து பேசாதவங்க நம்ம ஊர்ல என்ன பண்றாங்களா? ஏன்னா இது சர்வசாதாரணமான விஷயம். நம்ம ஊர்ல காங்கிரஸ்காரர் கூட பேசுவோம். என்ன கேட்ட சமயத்துல தண்ணியில போட்டுறத கூட பேச அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா தெரியாம பேசிடுவான். நம்ம ஊர்ல ஏன்னா சாதி எதிர்ப்பு இதெல்லாம் வந்து சுயமரியாதை எல்லாம் இருக்கும் போது அவன் வந்தாலும் வந்துடும், அதோட பொருள் அதுதான். அப்போ அவன் இவர் சொல்றாரு, குருமூர்த்தி என்ன சொல்றாரு, அவங்களுக்கெல்லாம் ரோஷம் இருக்கு, இது தமிழ்நாட்டுல சனாதானத்தை எதிர்த்து பேசுறாங்க, ரோஷம் இல்லை, நீங்களே செருப்பெடுத்து அடிங்க. என்னப்பா அதாவது என்ன இது, இத போய் இதுதான் நமக்கு இருக்கக்கூடிய ஒரு மெசேஜாக பார்க்கணும். நான் சொன்ன இந்த செய்திகள்லாம் இருக்கு பாருங்க, தொடர்ந்து பல செய்திகளை சொல்லியிருக்கேன். யாரு இதெல்லாம் என்ன, அவரு துஷார் மேத்தா என்ன சொன்னாரு இந்த செய்தி வந்த போது, மோடி 8 மணி நேரம் பொறுத்து போட்டாரு, மற்ற மந்திரிகள் வினையாற்றவே இல்லை, மோடியினுடைய ட்விட்டருக்கு லட்சக்கணக்கான பேர் வந்து அதை எஸ் அதை ரீட்வீட் பண்ணும்போது இதற்கு யாருமே ட்வீட் பண்ணல, இவர் மன்னிப்பு கேட்க கூட தயாராக இல்லை, இதெல்லாம் வந்து காவல்துறை அவர் பேரில் வழக்கு போட தயாராக இல்லை. இதுவரையில் எந்த கண்டெம்ட் ஆஃப் கோர்ட், இதை பொறுத்த வரைக்கும் நம்மள கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டை பொறுத்தவரையில என்னை பொறுத்தவரை அதை அந்த அந்த வழக்கமாக வந்து அதுல வேண்டாம்னு சொல்றோம். இந்த இதை சொல்றது இல்லை. என்னன்னா நீதிமன்ற தீர்ப்பை விமர்சிப்பதற்கான உரிமை இருக்கு பாருங்க, அதில் தலையிட்டு கண்டெம்ட் எடுக்கிறது தான் வேண்டாம். நீதிமன்றத்துக்குள்ள பூந்து ஒருத்தர் செருப்படுத்த அடிக்கிறான், ஒருத்தர் வந்து உள்ள போராட்டம் நடத்துறான், பண்டில புடுங்குறான் அப்படின்னு சொன்னா அதுக்கு சொல்ல, அதுக்கு அது கரெக்ட் தான், அது கண்டெம்ட் தான் வரும். ஆனால் இவர் வேண்டாம்னாலும் கூட அதுக்கு யார் அனுமதி தரணும், அட்டார்னி ஜெனரல் தரணும், தருவாங்களா அப்படின்னு தெரியல, போட்டிருக்காங்க. எனவே இந்த இந்த செய்தியில நமக்கு மீண்டும் மீண்டும் வருவது இந்த நேரத்துல நம்ம உரிய எண்ணிக்கையில் இருந்தால் இங்கே நம்ம சனாதனத்தை எதிர்த்து பேச முடியுது? நாம மெஜாரிட்டி, யாரு சனாதனத்தை எதிர்க்கிறவன் மெஜாரிட்டி தமிழ்நாட்டுல. என்ன கேட்டீங்கன்னா கட்டை கூட போட்டிருப்பான், நாமம் போட்டிருப்பான், கொட்டை கட்டிக்கிட்டு இருப்பான், எல்லாம் இருக்கலாம். ஆனா சனாதனத்தை எதிர்ப்பான். ஏன்னா சனாதனம் என்பது சாதியம், சனாதனம் என்பது வர்ணாசிரமம். எனவே அதை எதிர்ப்பான்றதுல அது ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அங்க என்ன சொல்றாங்கன்னா அதுதான் நான் இங்க இருக்கக்கூடிய அந்த சனாதனம் வேணும் அப்படின்னு சொல்றான். இந்த மாதிரி ஒருத்தர் ரெண்டு பேர் சொல்லிட்டு இருக்காங்க. எனவே இந்த நேரத்தில் நாம வந்து தொடர்ந்து இங்கே உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் மற்ற அனைத்து பதவிகளிலும் இன்னும் கூட இப்படி உரிய அளவிலே பட்டியலினத்தவர், பழங்குடியினர், பெண்கள், பேக்வர்ட் கிளாஸ், மைனாரிட்டிஸும் கிடையாது. ஒரே ஒருத்தர் தான் முஸ்லீம்ல, ஒரே ஒருத்தர் தான். 2014 வந்ததுக்கு அப்புறம், அதுக்கு முன்னாடி 3 பேர், அவங்களும் 14% இருக்காங்க மக்கள் தொகையில முஸ்லிம்ஸ். ஆனா அவங்களும் கூட ஒரே ஒருத்தர் தான். எனவே இதை வந்து இந்த நேரத்துல இந்த விவாதத்துல நாம் இதை கண்டிப்பா நம்ம ஒவ்வொரு முறையும் அவர் சொன்னாரு, பாலகிருஷ்ணன் அதுக்கான முயற்சி எடுத்தார் என்று, நாராயணன் பிரசிடென்ட் அந்த முயற்சி எடுத்தார். இப்ப இவரும் இதை முயற்சி எடுக்கணும். முயற்சி எடுத்தா மட்டும் இல்லை, இதை அழுத்தம் கொடுத்தால் ஒழிய உரிய எண்ணிக்கையில் வரல. பாருங்க, சூரியகாந்த் வந்து பெண்களுக்கு எண்ணிக்கை சொல்லாதப்ப அடுத்து எத்தனை பெண்களை உச்ச நீதிமன்றத்தை கொண்டு வர போறாங்க? ஏன் அந்த அம்மா தெளிவா சொல்லுச்சு, நாகரத்னா she is in collegium, காலேஜியத்துல அவங்க நோட் போடுறாங்க. எனவே இதெல்லாம் நீங்க விவாதிக்கக்கூடியதாக இந்த நேரத்துல வருவதும் இதை கண்டிப்பதும், உறுதியாக கண்டிப்பதும், அவர் பேர் நடவடிக்கை எடுக்கணும்னு நம்ம கேட்கிறோம். தலைமை நீதிபதி சொன்னாலும் தலைமை நீதிபதியை பொறுத்தவரை வந்து அவர் ஒரு பெரியாருக்கு அதான் பண்ணுவார். அவர் பேர்ல செலுத்தி கிடைச்சாலும் சொல்லுவார், போய் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுப்பாரு. அவர் சொல்ற மாதிரி அந்த இன்னொரு செலுத்தி கொடுன்ற வழக்கமான இதுதான். இவரும் அதை விட்டுட்டு போங்கப்பான்ட்டார். தொடர்ந்து இது மாதிரி அதே மாதிரி இன்னொன்னு கூட சொன்னாங்க பாருங்க, அவர் பதவி ஏற்ற உடனே முதல் முறையாக சீஃப் ஜஸ்டிஸ் ஆகி மகாராஷ்டிரா போறாரு. அங்க எந்த காவல்துறையில அந்த உயரதிகாரி புரோட்டோகால் படி வர வேண்டிய யாருமே வரல. அதை கேட்கிறாங்க, இக்னோர் பண்ணுங்க. அது அவருடைய பெரிய மனசு. ஆனால் நாம் இக்னோர் பண்ணக்கூடாது. நாம இதை சொல்லணும், டேய் ஏன்டா வரல, அவர் பட்டியலில் வந்து வரலையா நீ, இல்ல நாடிக்கு என்ன வேற ஒரு ஆட்சி ஜஸ்டிஸா போன முன்னாடியே போய் நிப்பல்ல. அவ கொழுப்பு அப்படின்னா சாதிய உணர்வு தலையில ஏறி இருக்கு. அதனால புரோட்டோகால் கூட பார்க்க நீ தயாரா இல்ல, நீ கோயிலுக்கு கூட விடுறது இல்ல, இதே உன்னால ஏற்றுக்க முடியல. இவன் போய் சீஃப் ஜஸ்டிஸா உட்காந்துட்டான் அப்படின்றது ஏத்துக்க முடியாம தான் அதனுடைய எதிர்விளைவு தான் இதை செய்வது. எனவே நாம் வந்து இந்த நேரத்துல வந்து இந்த கண்டனத்தை உறுதியாக பதிவு செய்வோம். இந்த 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 தமிழ்நாட்டுல கூட இந்த மாதிரி இந்த எழுத்துறதுக்கு என்னவோ எதிர்வினை கூட இதுக்கு ஆற்றணும், இந்த மாதிரி எல்லாம் சொல்லக்கூடாதா அப்படின்றத நம்ம தெளிவாக இதை சொல்லணும். நீ வந்து இதையும் அதையும் வந்து சொல்ற, நீ வந்து இந்த வன்முறையை தூண்டுற, இது வன்முறையில தூண்டுற. வடநாட்டுல அடிக்கிறதுக்கு வந்து ரோஷம் இருக்குன்னு என்ன அர்த்தம்? அவனுக்கு ரோஷம் அப்படின்னா இங்க இருக்கவனுக்கு ரோஷம் இல்லை அப்படின்னு சொல்ற. அப்போ இந்த தகவல் இருக்கு பாருங்க, இந்த கூட்டத்தை வந்து இந்த கூட்டிய திராவிடர் கழகத்திற்கு இந்த எதிர்ப்பை தொடர்ந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இந்த எந்த சுணக்கமும் இல்லை. இந்த நிச்சயமாக நம்ம கண்டிக்கிறோம், அதை கண்டிப்போம். நன்றி, வணக்கம்.